20 பக்க தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு ஜெயலலிதா பாணியில் ஆவேசமாக பேசிய Deepa.
அந்த துரோக கூட்டத்தின் முகத்திரையை கிழித்து அவர்களுக்கு உரிய தண்டனையை.
rk nagar இடைத்தேர்தலில் ஜே Deepa சுழற்சியாக போட்டியிடுகிறார். அவருக்கு படகு சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் முதல் முறையாக rk nagar பொதுக்கூட்டத்தில் பேசிய Deepa தன்னுடைய சின்னத்தை மக்களிடம் அறிமுகப்படுத்திக் கொண்டார். பின் பேசத் தொடங்கிய அவர், நீ பெற்றெடுக்காத குழந்தை நான், உனக்காக இன்று பேசிக் கொண்டிருக்கிறேன் என பேச ஆரம்பி ஜெயலலிதாவின் பாணியிலேயே தன்னுடைய உரையை எடுத்துச் சென்றார்.
நீ பெற்றெடுக்காத குழந்தை நான், உனக்காக இங்கு நின்று கொண்டிருக்கிறேன். உங்களின் ஒருத்தராய் உங்கள் முன்னேற்றத்தில் அக்கறையோடு என் உயிர் மூச்சுள்ளவரை மக்களுக்காகவே உழைப்பேன். எந்த சக்தியாலும் என்னை உங்களிடமிருந்து பிரிக்க முடியாது.
முதல் முறையாக பொதுக்கூட்டத்தில் பேசுவதால் 5 நிமிடம் மட்டுமே பேசி தேர்தல் அறிக்கையை Deepa ஆதரவாளர்கள் வாசித்தனர்.